நேரடியாக ஜிபேல லஞ்சம் வாங்கின ஒரு அதிகாரி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காது, கலெக்டர் எடுக்க மாட்டாங்க, ஆர்டிஓ எடுக்க மாட்டார், அதே போல் போலீஸு நடவடிக்கை எடுக்க மாட்டார், கோர்ட்டுக்கு போனாலும் வாய்தா வாங்குவாங்க.
ம்.
அப்படின்னா ஒரு விதவை பெண் இந்த நாட்டில் என்ன செய்யறது? பல குழப்படி இவருக்கு மட்டும் இல்லை, முழுக்க முழுக்க அந்த குருசாமின்ற விஏஓ ஃப்ராடின் உச்சம். இந்த எல்லா ரெவன்யூ டாக்குமெண்ட்டை திருத்துறது, யாருக்கு வேணாலும் பட்டா போட்டுக்கிறது, யாருக்கு வேணாலும் மாற்றுறது. இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு அட்ரஸ் பண்ணணும், முதல்வர் அவர்கள் தலையிடணும். இங்கே ஊழல் லஞ்சத்தை மிகப்பெரிய அளவில் நடக்குது. தில்லையம்பல நடராஜன் போன்ற பணக்காரர்கள் வந்து கணவன் இழந்த ஒரு லேட்டு 2,20,000 ரூபா.
ஓ!
பேரையூர் தாசில்தார், பேரையூர் டெப்டி தாசில்தார், அதிகாரப்பட்டி RI, Adhikarapatti VAO, Ezhumalai sub registrar, இவங்க எல்லாருக்காக பணம் வந்து விஏஓ வாங்கியிருக்கிறாரு.
ஓ!
இதில் நேரடியாக வந்து ஜிபேயில் 45,000 ரூபா வாங்கியிருக்கிறாரு. இதில் ஃபஸ்ட்டு ஒரு 5,000 ரூபா,
ஓகே.
அடுத்து வந்து இதில் 10,000 ரூபா,
10,000 ரூபா.
இதில் 15,000 ரூபா.
மொத்தம் 45,000 ரூபாயா?
ஆமாம், இந்த உலகத்தில் இந்த அதிசயம் எங்கேயாவது நடக்குமா? 19/5 மனு கொடுக்குறாங்க, 19/5 பட்டா மாறுது, 19/5 பத்திரம் பதிவாகுது.
ஒரே நாள்ல.
இதெல்லாம் நடக்கும். நான் என்ன கேட்குறேன், பத்திரம் பதிகிற போது ஏற்கனவே ஒரு பத்திரம் பதிவு இருக்குல்ல, அப்போ சப் ரிஜிஸ்ட்ரார் எப்படி பதிஞ்சு கொடுத்தாரு?
ம். நான் பார்க்கணும்ல.
எல்லாம் அமௌண்ட்டு தான்.
ஓ!
பத்திரப்பதிவுத்துறையில் எப்படி விளையாடுன்னு தெரியுதில்லை.
ம்.
அவரும் பணத்தை வாங்கிட்டு வந்து பதிஞ்சு கொடுத்துட்டாரு. அதிகாரப்பட்டி ஊரை சேர்ந்த தில்லையம்பல நடராஜன் ஒருத்தர் பேருக்கு வந்து பத்திரம் போட்டாங்க. இன்றைக்கி 48 சென்டு, ஒரு சென்டு 1.5 லட்ச ரூபா போகுது.
ஓ! ஓஹோ!
1 கோடி ரூபாய்க்கு மேலே ப்ராப்பர்ட்டி அது. ஒரு விதவைக்கு அவங்க குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா லோக்கல்ல ஒரு விஓ விஷயம் ஒண்ணு நீங்களே சொல்லியிருந்தீங்க. குறிப்பா ஒரு விதவையோட நிலத்தை ஏமாத்தி வாங்கிட்டதாக. என்ன நடந்தது?
அதாவது madurai மாவட்டத்தில் வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை ரெண்டுலையும் ஊழல், லஞ்சம், முறைகேடு எப்படி வந்து புரையோடி போயிருக்குன்றதுக்கான துலக்கமான உதாரணம் தான் இந்த சம்பவம். இதில் நாங்கள் வழக்கம் வந்து போட்டிருக்கிறோம். அதாவது ஒரு நேரடியாக குற்றம் செய்த ஒரு வருவாய்த்துறை அதிகாரியை மாவட்ட ஆட்சியரும் உசிலம்பட்டி ஆர்டிஓவும் நேரடியாக பாதுகாக்கிறாங்க.
ஓ.
அந்த அளவுக்கு நிர்வாகம் சீர்கெட்டு புறையோடி போயிருக்குது. எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல். எந்த அரசு நிர்வாகத்திலையும் சரி, அதிமுக ஆட்சியும் சரி, திமுக ஆட்சியும் சரி, ரெண்டுலேயுமே பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. பத்திரப்பதிவு துறையாக இருக்கட்டும், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், சர்வே துறையாக இருக்கட்டும், எங்கேயுமே வந்து பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாதுன்னு இன்றைக்கி மக்கள் வந்து திணறி போய் நிற்கிறாங்க அப்படின்றத நம்ம ரெகுலராக பார்க்குறோம். அப்படி இருக்க சூழ்நிலையில் நேரடியாக லஞ்சம் வாங்கினதுக்கான ஆதாரம் ஜிபேல லஞ்சம் வாங்கியிருக்காரு விஏஓ.
ஓ. அந்த ஆதாரத்தை மறைக்க முடியாது.
அந்த ஆதாரத்தை மறைக்க முடியாது. ஆனால் இது நாங்கள் மனு கொடுத்து தவிச்சிட்டாங்க, ஆனால் நடவடிக்கை எடுக்கல. அந்த கதையை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மலர் செல்வின்றவங்க, அவங்க madurai மாவட்டம் பேரையூர் வட்டத்தில் எழுமலை பக்கத்தில் அதிகாரப்பட்டின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கிறவங்க தான். அவங்க வந்து குடும்ப நெருக்கடியில் வந்து திருப்பூரில் போய் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க கணவர் பேர் பாண்டியன். அவரும் வந்து இறந்து போனார். ஒரு ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்து போனார். இறந்த பிறகு வந்து அவங்க குடும்ப சொத்துக்கள் கொஞ்சம் இங்கே இருக்குது. அதுக்காக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா விஏஓ அதிகாரப்பட்டிக்கு விஏஓவா குருசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரை போய் பார்த்தோன்னே வந்து நான் வந்து உங்களுக்கு குடும்ப சொத்துன்றது வந்து ஒன்று இவங்க மாமனார் பேர் பெரியசாமி தேவர், பெரிய மாமனார் பேர் ராமசாமி, இவங்க கணவர் பேர் பாண்டியன்.
ம். ம். ம்.
இப்போ அவங்க பேரில் தான் சொத்து வந்து இருக்குது. அதை நான் வந்து உங்கள் பேருக்கு வந்து மாற்றி தரோம், இதுக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்காக பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்குறாங்க. அவருக்கு ஆர்ஐக்கு
ம்.
அதிகாரப்பட்டி விஓ குருசாமி, அங்கே உள்ள ஆர்ஐ, பேரையூர் டெப்புட்டி தாசில்தார், பேரையூர் தாசில்தாருக்கு இவங்க எல்லாருக்கும் வந்து பணம் வந்து வாங்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கிட்டே இருக்கார் பணம். அதுக்கப்புறம் வந்து இவங்க போய் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறப்ப இதே விஏஓ டாக்குமெண்ட்ஸை மாற்றி ஃப்ராடாக வந்து அங்கே உள்ள 2 பேருக்கு டாக்குமெண்ட் பதிவு பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அதையும் இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அதையும் போய் கேட்டால் அதையும் நான் வந்து சரி பண்ணி தரேன்னு சொல்லி வந்து பணம் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
இப்போ அந்த பிரச்சனை என்னென்னா, 2 சொத்து இருக்குது. ஒன்று வந்து சர்வே நம்பர் 81/1B1, இதில் 48 சென்ட் இவங்க மாமனாருக்கு இருக்குது, பெரியசாமி தேவருக்கு இருக்குது.
ஓகே.
அந்த 48 சென்டில் 1998 வந்து டாக்குமெண்ட் நம்பர் வந்து 10/2/1988 ஒரு டாக்குமெண்ட் பதிகிறாங்க. அதில் இவங்க மாமனார் வந்து இவங்க குடும்பத்தோட ஒரு வாரிசு பயிர் மோகன்றவருக்கு வந்து 24 சென்டை எழுதி வைக்கிறாரு. மீத சொத்தெல்லாம் அப்படியே இருக்குது.
இப்போ 24 சென்ட் இவங்க குடும்ப உறுப்பினருக்கு தான் இருக்குது. இன்னும் 24 சென்ட் இவங்க குடும்பத்தில் 5 வாரிசு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்குது.
ம்.
இது நேரடியாக பத்திரம் பதிவு இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் ரெவன்யூ டாக்குமெண்ட்டும் பட்டாவும் வந்து இவங்க பேரில் வந்திருக்கு. 576ன்னு சொல்லி பெரியசாமி அப்படின்ற பேரில் பட்டாவும் இருக்குது. இது பார்த்தா ஒரு சடனாக ஒரு நாளில் வந்து திடீர்னு வந்து கருத்த பாண்டியன் ஒருத்தர் அவரை கூட்டு போய் வந்து அதே ஊர் அதிகாரப்பட்டி ஊரை சேர்ந்த தில்லையம்பல நடராஜன் ஒருத்தர் பேருக்கு வந்து பத்திரம் போட்டாங்க.
ம்.
இன்றைக்கி 48 சென்ட், ஒரு சென்ட் 1.5 லட்ச ரூபா போகுது.
ஓ. ஓஹோ.
1 கோடி ரூபாய்க்கு மேலே ப்ராப்பர்ட்டி அது. ஒரு விதவைக்கு அவங்க குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி. அவங்க குடும்பத்தில் இப்போ ஆண்களே கிடையாது, எல்லாம் லேடிஸாக தான் இருக்கிறாங்க. அந்த குடும்ப சொத்தை வந்து நேரடியாக போய் வந்து தில்லையம்பல நடராஜன்றவர் வந்து பத்திரம் போட்டார். பத்திரம் போடுறதுக்கு ரெவன்யூ டாக்குமெண்ட் வேணும்ல, ரெவன்யூ டாக்குமெண்ட்டை பூரா வந்து விஏஓ உருவாக்கி கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா.
ஏற்கனவே ரெவன்யூ டாக்குமெண்ட்டு பட்டா வந்து 576 நம்பரில் உங்கள் பேரில் இருக்குது. பத்திரமும் இவங்க பேரில் வந்து குடும்ப பேரில் இருக்குது.
எல்லாமே இருக்கும். எப்படி?
எல்லாமே இருக்கும்போது ரெவன்யூவில் வந்து இவர் பட்டா வந்து 1773 அப்படின்னு சொல்லி, அதாவது ராமசாமி அப்படின்னு பேரை வந்து அந்த ஊர்லேயே ராமசாமின்னு ஒருத்தவங்க பேர் இருப்பாங்கள்ல, அப்படி அதை வச்சு வந்து கருத்த பாண்டியன் ஒருத்தருக்கு வந்து பட்டாவை மாற்றிடுறாரு விஏஓ.
ஓ சரி. ஓ.
மாற்றிட்டு அதுக்கு பிறகு அதை வச்சுட்டு போய் பத்திரம் பதிகிறாங்க.
ம்.
அப்போ எழுமலை சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திரம் பதிகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், பத்திரம் பதிகிற போது ஏற்கனவே ஒரு பத்திரம் பதிவு இருக்குல்ல, அப்போ சப் ரிஜிஸ்டர் எப்படி பதிஞ்சு கொடுத்தாரு?
ம். நான் பார்க்கணும்ல.
எல்லாம் அமௌண்ட்டு தான்.
ஓ.
பத்திரப்பதிவுத்துறையில் எப்படி விளையாடுன்னு தெரியுதில்லை.
ம்.
அவரும் பணத்தை வாங்கிட்டு வந்து பதிஞ்சு கொடுத்துட்டாரு. இது ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படி கையகப்படுத்திட்டாங்க. இப்போ அதில் காம்பவுண்ட் வால்லாம் போட்டு அவர் செட்டு போட்டு லாரியெல்லாம் நிறுத்தி அவர் வந்து அவர் ஆக்கிரமித்து முழுசாக வந்து வச்சுக்கிட்டாரு.
ஆக்கிரமிச்சாச்சு.
அவர் பேர் தில்லையம்பல நடராஜன். அவர் இது மாதிரி மணல் எடுக்கிறது இப்படி பல வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காரு. இடத்தையும் வந்து அது போல் வந்து எடுத்துட்டார். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு டாக்குமெண்ட்டு, இன்னொரு ப்ராப்பர்ட்டினால் இருக்கான்னு அடுத்த டாக்குமெண்ட் போய் பார்க்குறாங்க. இவங்க பெரிய மாமனார் ராமசாமி, மலர்ச்செல்வியோட பெரிய மாமனார் ராமசாமி, அவர் வந்து அவருக்கு வந்து 2 சர்வே நம்பரில் 81 1B2 81 3A, இதில் 86.5 சென்ட் இருக்குது.
ம். ம்.
இதில் வந்து வாரிசு வந்து அவங்க அவர் கல்யாணம் முடிக்கலை, அவரோட அவங்க அப்பா அவங்க தம்பிக்கு தான் வந்து தம்பியோட வாரிசு தான் அவரோட வாரிசும்.
ம். ஓ, பொருந்தும். ஆமாம். அப்போ இவங்களுக்கு பொருந்தும்.
அப்படி இருக்கும்போது 4 பெண்கள் ஒரு ஆண், 5 பேர் வந்து அவங்களுக்கு வாரிசு. 5 பேரில் அந்த ஹஸ்பண்ட் இறந்தனால இவங்க 4 பேர் வாரிசு இருக்கிறாங்க.
ம்.
இப்போது ஒரு 8 பேர் இதில் வாரிசு இருக்காங்க. இதில் மோகன்ற ஒருத்தரை மட்டும் கூட்டிகிட்டு போய் அவருக்கு வந்து மொத்தத்தில் 86 சென்டில் அவருக்கு வர்ற பங்குன்றது வந்து 5 சென்ட் தான் வரும்.
ம். ம். ஓ.
5 பங்காக போட்டோம்னா 5 பங்கில் இவங்க 4 பேருக்கு ஒரு பங்கு அப்படின்னா 5 சென்ட் தான் வரும்.
ஓட்டம்னா.
அவரை கூட்டு போய் வந்து பத்திரம் போட்டாங்க. இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் பட்டா மாற்றாம பத்திரம் போட முடியாது.
ஆமாம், தெரிஞ்சது தான்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் விஏஓ எப்படி பட்டா மாற்றி கொடுத்தாரு? அவங்க வாரிசு சான்றிதழ் இல்லாமல் பட்டா மாற்ற முடியுமா?
முடியாதுல்ல.
இப்போ வாரிசு சான்றிதழ்னா எல்லோரும் தான் வாரிசு சான்றிதழ் வரணும். அப்படி இல்லாமல் விஏஓ வந்து ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா 19/5 அவர் மனு கொடுக்குறாரு. 19/5/2023 விஏஓட்ட மனு கொடுக்குறாரு.
ம்
தாசில்தார்கிட்ட அன்றைக்கி மனு போகுது. 19/5 வந்து எல்லாம் மாறுது.
ம் ம் ம்
இந்த உலகத்தில் இந்த அதிசயம் எங்கேயாவது நடக்குமா? 19/5 மனு கொடுக்குறாங்க, 19/5 பட்டா மாறுது, 19/5 பத்திரம் பதிவாகுது.
ஒரே நாளில்.
இதெல்லாம் நடக்கும்.
சரி.
இப்போ மின்னல் வேகத்தில் வந்து அப்படி வந்து நடக்குது. இது வந்து கேட்டால் இதை நான் சரி பண்ணி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மொத்தமாக வந்து 2,20,000 ரூபா ஒரு விதவைட்ட திருப்பூரில் உழைக்கிற ஒரு லேடிகிட்ட வந்து கணவன் இழந்த ஒரு லேடிட்ட 2,20,000 ரூபா பேரையூர் தாசில்தார், பேரையூர் டெப்டி தாசில்தார், அதிகாரப்பட்டி RI, Adhikarapatti VAO, Ezhumalai sub registrar, இவங்க எல்லாருக்காக பணம் வந்து விஏஓ வாங்கியிருக்கிறாரு.
ம் ஓ ஓ
இதில் நேரடியாக வந்து ஜிபேயில் 45,000 ரூபா வாங்கியிருக்கிறாரு. ஜிபேயில் வாங்கினதுக்கான ஆதாரம் வந்து முழுக்க வந்து இருக்குது.
ம்
நாங்கள் நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு ஒரு 5,000 ரூபா,
ஓகே.
அடுத்து வந்து இதில் 10,000 ரூபா,
10,000 ரூபா.
இதில் 15,000 ரூபா.
மொத்தம் 45,000 ரூபாயா?
ஆமாம், இதுலேயும் வந்து 10,000 ரூபா 10,000 ரூபா. இப்படி வந்து அவங்க மனைவி பேரில், விஏஓ குருசாமி மட்டும் இல்லை, குருசாமியோட மனைவி பேர்லேயும் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ
இப்போ இவ்வளவு நடந்திருக்குது. இதெல்லாம் எடுத்து வந்து சொந்த சொத்தை ஃபோர்ஜரியாக போட்டாங்க.
சொந்த சொத்தை மீட்கவே, சொந்த சொத்தை மீட்கிறதுக்கே.
இதை பண்ணி கொடுக்கணும்னா இப்படி வந்து பண்ணிட்டார்.
ஆ
இவங்க போய் தொடர்ந்து நெருக்கடி பண்ணி பணம் வாங்கிட்டார்ல. அப்புறம் என்ன செய்கிறாருன்னா வேற ஒரு ஆளோட சொத்தை இதான் உங்கள் சொத்துன்னு ஒரு பட்டா மாற்றி கொடுத்துட்டாரு. நீங்கள் போய் பத்திரம் முடிங்கன்னு வேற அர்ஜென்ட் பண்ணி இவங்க போய் பத்திரம் முடிச்சிட்டாங்க. மகன் பேரில் பத்திரம் முடிக்கிறாங்க.
சரி.
அப்படி பார்த்தா வேற ஆள் வராங்க. அப்புறம் வேற ஆள் வந்து எங்கள் சொத்து இது அப்படின்னா, இல்லை விஓஓ இதான் எங்கள் சொத்துன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ
இப்போ அதை கேன்சல் பண்ணி தரோன்னு இவங்க ஒத்துக்கிட்டாங்க.
சரி.
நேரம் இவங்களுக்கு சொந்தம் இல்லாத சொத்து, விஓஓ இந்த சொத்து தான் உங்கள் சொத்து அப்படின்னு சொல்லி அதையும் பண்ணி விட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி பல குழப்படி இவருக்கு மட்டும் இல்லை, முழுக்க முழுக்க அந்த குருசாமின்ற விஏஓ ஃப்ராடின் உச்சம். இந்த எல்லா ரெவன்யூ டாக்குமெண்ட்டை திருத்துறது, யாருக்கு வேணாலும் பட்டா போட்டு கொடுக்குறது, யாருக்கு வேணாலும் மாற்றுறது, தில்லையம்பல நடராஜன் போன்ற பணக்காரர்களுக்கு இருக்கிற லேண்டெல்லாம் வளர்ச்சி வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறது, இந்த வேலையை தான் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ
சரி, கீழே இருக்கிறவங்க தான் எப்படின்னா madurai கலெக்டருக்கு கொடுத்துட்டோம். அங்கேருந்து அவங்க ஆர்டிஓவுக்கு வந்து அனுப்புகிறாங்க. இன்றைக்கி வரை அதில் எந்த நடவடிக்கையும் கிடையாது.
ஓ
லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்தாச்சு, உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டாச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறை வாய்தாக வாங்கிட்டு இருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு ரிப்போர்ட் வரணும், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ரிப்போர்ட் வரணும்னு.
எழுமலை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாச்சு.
ஓ.
இதுவரை ஒரு நடவடிக்கை இல்லை. அங்கெல்லாம் அவர் செல்வாக்கு, தில்லையம்பலம் நடராஜன் செல்வாக்கு. அடுத்து எஸ்பிகிட்ட கொடுத்தாச்சு. எஸ்பி கொடுத்து டிஜிபியில் வந்து இப்போ தான் கொடுத்து 2 மாதம் ஆச்சு. இப்போ தான் விசாரணை கூப்பிட்றாங்களே. இன்னும் அவங்கள இன்னும் 15 நாள் ஒரு வாரம் கழித்து அவங்கள வர சொல்கிறாங்க. அங்கேயும் எஃப்ஐஆர் போடக்கூடாது. நேரடியாக ஜிபேயில் லஞ்சம் வாங்கின ஒரு அதிகாரி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காது, கலெக்டர் எடுக்க மாட்டாங்க, ஆர்டிஓ எடுக்க மாட்டார், அதே போல் போலீஸு நடவடிக்கை எடுக்க மாட்டார், கோர்ட்டுக்கு போனாலும் வாய்தா வாங்குவாங்க.
ம்.
அப்படின்னா ஒரு விதவை பெண் இந்த நாட்டில் என்ன செய்யறது? எந்த அளவுக்கு உங்களுக்கு லஞ்சம் ஊழல் புறையோடி போயிருந்தா ஜிபேல லஞ்சம் வாங்கினவர்களும் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பீங்க. அப்போ சாதாரண மக்கள் வந்து இப்போ எல்லாரும் இப்படி வந்து என்னை போல் அட்வொகேட் வந்து மீடியாவில் வந்து சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? சொல்ல முடியாது.
வாய்ப்பு இல்லைங்களா?
அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா VO office, tahsildar office, registrar office, survey பண்ணுறதுக்கான ஆஃபீஸு எல்லாத்துலேயும் போய் வந்து தவிக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு அட்ரஸ் பண்ணணும், முதல்வர் அவர்கள் தலையிடணும். இங்கே ஊழல் லஞ்சத்தை மிகப்பெரிய அளவில் நடக்குது, அதை வந்து தடுக்கிறதுக்கான வேலையை வந்து பார்க்கணும்.
துறை சார்ந்த அதிகாரிகள் தெரியாமல் இருக்கா என்னன்னு தெரியலையே.
துறை சார்ந்த கலெக்டருக்கு பெட்டிஷன் போட்டாச்சுங்க, ஆர்டிஓக்கு அனுப்பிட்டாங்க, ஆர்டிஓக்கு அனுப்பிச்சாச்சு.
கலெக்டருக்கே ஓகே, கலெக்டர். ம்.
உசிலம்பட்டி ஆர்டிஓ என்ன செய்கிறாரு? அவங்க கீழே இருக்க ஊழல் அதிகாரிகள் காப்பாற்றுறாங்க. என் கருத்து வந்து இவங்களுக்கெல்லாம் பங்கு போகுது.
ஓ. ம்.
பேரையில் நம் மனு கொடுத்தாச்சு, பேரையில் தாசில்தார் கூப்பிட்டு விசாரிங்க, எப்படியா ஒரே நாளில் நீ எல்லாத்தையும் நீ பண்ணுவ, எப்படி இப்படி ஃப்ராட் பண்ணிடுறீங்க, வாரிசு சான்றிதழ் எல்லாம் எப்படி நீங்கள் மாற்ற முடியும்?
ம்.
இன்றைக்கி எல்லாம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு அமைச்சர் மூர்த்தி வந்து அறிவிக்கிறாரு. ஏற்கனவே ஒரு பதிவு இருக்கும்போது இன்னொரு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, எப்படி பண்ண முடியும்?
ம். இப்போ அவர் கணத்துக்கு கொண்டு செல்ல இருக்குல்ல.
அதான் அப்போ முழுக்க வந்து கீழே இப்படி தான் இருக்குது. இது வந்து தேர்தலே ஒரு பெரிய அதிருப்தியாக வந்து மாறும். ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து நிறைய கரப்ஷன் இருந்துச்சு அப்படின்றது திமுக ஆட்சியிலே நீடிக்குது அப்படின்றது தான் மக்கள் எல்லாம் இன்றைக்கி சொல்கிறாங்க. இது தலைமை ஆட்சி தலைமைக்கு எட்டுதா இல்லையான்றது தெரியல. அதனால் நம்ம சொல்ல வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது.
ம்.
அரசு இதில் நேரடியாக தலையிட்டு எல்லா துறையிலும் உள்ள ஊழல் ஒழிக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணணும்.
ம்.
சாதாரண மக்கள் தினந்தோறும் கடுமையாக வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த பிரச்சனையும் madurai மாவட்ட ஆட்சியர், லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி எல்லாரும் உரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அதுக்காக இந்த மீடியா வாயிலாக அவங்களுக்கு வேண்டுகோளையும் வைக்கிறேன்.
ஓகே, நன்றி சார்.